வணக்கம். Welcome to Sun Tube Tamil. சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வது எப்படி என்று பார்ப்போம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய தேவையான பொருட்கள்: எலும்பு நீக்கிய கோழி முன்னூறு கிராம். இங்கு காமித்துள்ளது போல் சிறு துண்டுகளாக வெட்டிக் கொள்ளவும். எண்ணெய். கோழி வறுப்பதற்கு தேவையான அளவு. கோழியை ஊற வைப்பதற்கு தேவையான பொருட்கள்: காஷ்மீர் மிளகாய் பொடி மூன்று டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை டீஸ்பூன், தயிர் இரண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, அரை எலுமிச்சை பழம். மாவு கலவை பேட்டர் செய்ய தேவையான பொருட்கள்: மைதா மாவு இரண்டு டேபிள் ஸ்பூன், சோள மாவு இரண்டு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன். தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள்: கறிவேப்பிள்ளை பத்து, பச்சை மிளகாய் பத்து நீளவாக்கில் வெட்டிக் கொள்ளவும், பொடியாக நறுக்கிய பூண்டு இரண்டு டீஸ்பூன், எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன். ஒரு பாத்திரத்தில் கோழி ஊற வைப்பதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் சேர்த்து நன்கு கலக்கவும். தேவையான அளவு உப்பு சேர்த்து சுவையை சரிபார்க்கவும். இப்போது கோழித் துண்டுகளை இந்த மசாலா கலவையுடன் சேர்த்து நன்கு கலக்கவும். இந்த கோழித் துண்டுகள் உள்ள பாத்திரத்தை மூடி அரை மணி நேரம் கோழியை ஊறவிடவும். ஊற வைத்துள்ள கோழித் துண்டுகளை எப்படி பேட்டர் செய்வது என்று பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் மாவு கலவை செய்வதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் சேர்த்து நன்கு கலக்கவும். ஊற வைத்த கோழித் துண்டுகளை ஒவ்வொன்றாக இந்த மாவு கலவையில் சேர்த்து கோழித்துண்டின் மீது மாவு நன்கு ஒட்டும்படி இங்கு காமித்துள்ளது போல் செய்து ஒரு பாத்திரத்தில் அக்கோழித் துண்டுகளை வைக்கவும். இப்போது கோழித்துண்டுகளை வறுத்து எடுப்போம் வாருங்கள். ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து மிதமான தீயில் சூடாக்கவும். எண்ணெய் சூடானதும் கோழித்துண்டுகளை ஒவ்வொன்றாக சேர்த்து ஐந்து அல்லது ஆறு நிமிடம் மிதமான தீயில் வறுக்கவும். வாணலியின் அளவுக்கேற்ப தேவையான கோழித்துண்டுகளை இட்டு வறுத்தெடுப்பது நல்லது. இடையிடையில் கோழித்துண்டுகளை மெதுவாக புரட்டி நன்கு வறுக்கவும். கோழித்துண்டுகள் பொன்னிறமாக வறுபட்டதும் தீயை குறைத்து கோழித்துண்டுகளை எண்ணெயிலிருந்து எடுக்கவும். மீதமுள்ள கோழித்துண்டுகளையும் இதுபோல் பொன்னிறமாக ஆகும் வரை வறுத்து எடுத்துக் கொள்ளவும். இப்போது வறுத்து வைத்துள்ள கோழித்துண்டுகளை தாளிப்போம் வாருங்கள்.
ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மிதமான தீயில் சூடாக்கவும். எண்ணெய் சூடானதும் தாளிப்பதற்கு எடுத்து வைத்துள்ள பூண்டு, கறிவேப்பில்லை, மிளகாய் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக சேர்த்து அரை நிமிடம் மிதமான தீயில் வதக்கவும். இப்போது வறுத்து வைத்துள்ள கோழித்துண்டுகளை சேர்த்து நன்கு கலந்து ஒரு நிமிடம் மிதமான தீயில் வறுத்து எடுக்கவும். ஆகா, அருமையான, சூடான, சுவையான சிக்கன் 65 இப்போது தயாராகிவிட்டது. நீங்களும் இதனை சமைத்து சுவைத்து மகிழுங்கள். மீண்டும் மற்றொரு சுவையான சமையலில் சந்திப்போம் வாருங்கள். அன்புடன் சன் டியூப் தமிழ்.